சென்னை நங்கநல்லூரில் சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளின் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம். சென்னை நங்கநல்லூர் எம்ஜிஆர் சிலை அருகில் சென்னை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் செலுத்தி மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக மாணவரணி செயலாளரும் ஐயப்பன் தாங்கல் நகர கூட்டுறவு சங்க தலைவர் டாக்டர் ஏ என் இ பூபதி தலைமையில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகளின் மாபெரும் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் சென்னை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பி கந்தன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக அஇஅதிமுக கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் இன்பதுரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மொழிப்போர் போராட்டத்தில் தன்னுயிர் துறந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் எழுந்து நின்று முழக்கங்கள் எழுப்பி வீரவணக்கம் செலுத்தினர். வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் அஇஅதிமுக கழக மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி, நகர, வார்டு, ஊராட்சி கிளை நிர்வாகிகள், அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னதாக மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவப் படங்களுக்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் கழக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செய்தனர்.
போட்டதுக்காக இல்ல, இந்த பேனர் வச்சதுக்காக இல்ல. அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் அமைய வேண்டும் என்று இன்னைக்கு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புலி கரைக்கிறது. என்னப்பா இப்பவே கிளம்பிட்டாரு, என்ன ஆகும் ஏதாகும், மக்கள் எவ்வளவு
பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்களை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி கொண்டிருக்கிற சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி செயலாளர் டாக்டர் ஏ என் இ மாவட்ட பொறுப்பாளராக வந்திருக்கிற பிரஸ்னேவ் அவர்களே, கலைச்செல்வன் அவர்களே, திருமுருகன் அவர்களே, பாக்கி நிர்வாகிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் வீணையின் நரம்புகளே, விழா எலும்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்மாலை பொழுதின் வணக்கம். எம்ஜிஆர் அவர்களை பற்றி, புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியும் மேடைதோறும் பாடித் திரியும் வானம்பாடியாக நான் இருப்பதனால் எனக்கு இருக்கிற பெருமையெல்லாம் நான் அதிமுக உறுப்பினர் என்பதுதான் எனக்கு பெருமை. என்னை பற்றி பேசினார்கள், சட்ட வல்லுநர், சட்ட நுணுக்கங்கள் தெரிந்தவர் என்று சொன்னார்கள். எனக்கு கொந்தளிப்பு ஏற்படுத்தி மாணவர்கள் போர்க்களத்தில் இறங்கினார்கள் என்று சொன்னேன். இங்கே இருக்கிற மெரினா கடற்கரையில் இந்தி அரக்கி என்று ஒரு பெரிய பொம்மையை செய்து தீயிட்டு கொளுத்தி தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் காட்டினார்கள். கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூறு பேர் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள்.
அந்த துப்பாக்கி சூடில் தடியடியில காயம்பட்டவர்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும். தன் இன்னுயிரை இழந்தவர்கள் ஒரு அறுநூறு பேர் இருப்பாங்க. தமிழுக்காக தியாகம் செய்தவர்களுக்கு எந்த மரியாதையாவது ஏதாவது இருக்கிறதா? இங்கே பத்திரிகையாளர் வந்திருக்கிறார்கள். நான் எப்பொழுதும் எதையும் ஆதாரத்தோடு பேசுவது. சரி, தமிழுக்கு அவர் எதையும் செய்யலையானா திருக்குறள் எல்லாம் பஸ்ல அழிச்சிட்டு கருணாநிதியோட பொன்மொழிகள்னு ஒண்ணு போட்டாங்க. என்னன்னு கேட்டா, நான் நீ என்று சொல்லுகிற போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லுகிற மீட்டிங்கை போட்டு செம்மொழி மாநாடு என்ற பெயரிலே கோயம்புத்தூர்ல நடத்துறாரு. அந்த மேடையில அறிஞர்களை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு அவருடைய குடும்பத்தார் அனைவரையும் உட்கார்ந்து வைத்திருந்தார். நாமெல்லாம் பார்த்தோம். அவர்களெல்லாம் தமிழறிஞர்களா? தமிழறிஞர்களை ஓரமாக இருக்க அமர வைத்து விட்டு அவர்களை நிற்க வைத்து விட்டு முன் இருக்கைகளிலே கருணாநிதி குடும்பத்தை அமர வைத்திருந்த காட்சியை நாம் பார்த்தோம். அதே ஒரு காட்சியை இப்பொழுது ஜல்லிக்கட்டிலே பார்த்தோம். துணை முதல்வராக இருக்கிறவர் என் வாகனத்திற்கு பின்னால் ஸ்டாலினுடைய வாகனம் வந்து கொண்டிருந்தது. அவருக்கு விரைப்பாக சல்யூட் அடித்து நின்று கொண்டிருந்தார்கள். பாவம் பலியாளர்கள் போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருக்கிறார். நடத்துவதற்கு தமிழருக்கு அணி செய்தோம் என்று சொல்வதற்கு அருகதை இருக்கிறதா திமுகவுக்கு? இல்லவே. குரல் என்ன என்பது சார், திமுக எதுவுமே தமிழுக்கு செய்யலைங்கிறீங்கள. வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழ் என்று சொன்ன கருணாநிதி திமுக அந்த இயக்கம் எதுவுமே செய்யவில்லையா, கொஞ்சம் ஓவரா இல்லையா என்று யாரோ ஒருத்தர் ஜன்னலுக்கு பின்னால் உட்கார்ந்து யோசிக்கிறது என்னுடைய மனதிற்கு படுகிறது. ஒன்றே ஒன்று செய்திருக்கிறார். என்ன தெரியுமா? சும்மா சொல்லக்கூடாது.
சென்னை தாளமுத்துவுக்கு வீர வணக்கம்.
சென்னை தாளமுத்துக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கும்பகோணம் நடராஜனுக்கு வீர வணக்கம்.
கும்பகோணம் நடராஜனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம்.
ரிப்போர்ட்டை கீழா சின்னசாமிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு வீர வணக்கம்.
கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விருகம்பாக்கம் அரங்கநாதனுக்கு வீர வணக்கம்.
விருகம்பாக்கம் அரங்கநாதனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம்.
கீழனூர் முத்துவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம்.
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஐயம்பாளையம் வீரப்பனுக்கு வீர வணக்கம்.
ஐயம்பாளையம் வீரப்பனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம். விராலிமலை சண்முகத்துக்கு வீர வணக்கம்.
விராலிமலை சண்முகத்துக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பீளமேடு தண்டபாணிக்கு வீர வணக்கம்.
பீளமேடு தண்டபாணிக்கு வீர வணக்கம்.
வீர
சாரங்கபாணிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழ் மொழி காக்க போராட்டத்திலே கலந்து கொண்டு உயிர் நீத்த
அன்னை தமிழ் மொழி காக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு உயிர் நீத்த அத்தனை தியாகிகளுக்கும்
அத்தனை தியாகிகளுக்கும் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக
சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.